டிக்கெட் விலையெல்லாம் அது கொஞ்சம் அதுக்குன்னு சில தியேட்டரை ஒதுக்கணும். 20 ரூபா 30 ரூபா பாப்கார்ன்லாம் இன்றைக்கி 150 ரூபா 200 ரூபா விற்கிறாங்க. தியேட்டருக்கு குழந்தைய கூப்பிட போகிற படம் பார்க்குறது டிக்கெட் விலையை விட பேரண்ட்ஸ் வந்து குழந்தையோட தியேட்டருக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. இப்போ உள்ளே போயிட்டா இன்டர்வல்ல குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து ஆகணும். பெரியவங்களுக்கு தான் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நல்லா இருந்தால் திருப்தி, இல்லைன்னா திருப்தி இல்லை. குழந்தைகளுக்கும் அப்படியே இல்லை. தியேட்டருக்கு போனால் ஏதாவது வாங்கி சாப்பிடணும். நீ வாங்கி கொடுக்காம வந்தால் அது எவ்வளோ காவியமாக இருக்கட்டும், அதுக்கு டல்லு தான். அப்போ அதில் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கான பாப்கார்னாக இருக்கும், கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், பப்ஸாக இருக்கட்டும், அது விலை என்ன? இன்னைக்கு வியாபாரம் வேற, கொள்ளடிக்கிறது வேறு. 30 ரூபா பொருளை 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்கிறது வியாபாரம். 30 ரூபா பொருளை 300 ரூபாய்க்கு விற்கிறது கொள்ளை, பகல் கொள்ளை. அப்போ இந்த மாதிரி கொள்ளையை தடுக்கிறது அரசாங்கத்தோட கடமை. 30 ரூபா பொருளை வந்து நீ தியேட்டருக்குள்ளே போனால் 300 ரூபா கொடுத்தினா நீ மக்களுக்கு கொள்ளையடிக்கிற. மக்கள் யாரை நம்பியிருக்காங்க? மக்களை போய் கேண்டீனா போய் அடிக்க முடியும்? இதுக்கு பொறுப்பு அரசாங்கம். ஒரு காலத்தில் ஏர்போர்ட்டில் தான் டீ 100 150 ரூபா இருக்கும். ஏர்போர்ட்டில் தான் ஒரு பப்ஸு பார்த்தா 50 60 ரூபா 100 ரூபா. இன்றைக்கி ஏர்போர்ட்டை விட தியேட்டரில் தான் இந்த கேண்டீன் உள்ள பொருள் ரேட்டில் ஜாஸ்தி. அப்போ கேண்டீன் நடத்துறவங்க அவங்க இஷ்டத்துக்கு விலை ஏற்றிக்கலாம்னா அதுக்கு எதுக்கு அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணணும்ல? இதையும் கண்காணிக்கணும். ஒரு டிக்கெட்டை நாங்கள் பிளாக்ல விற்றா 150 ரூபா டிக்கெட்டை 200 ரூபாய்க்கோ 250 ரூபாய்க்கோ விற்றா அது பிளாக் டிக்கெட், சட்டப்படி குற்றம். கரெக்ட் தானே? அப்போ 100 ரூபா 30 ரூபா பாப்கார்னை நீங்கள் 150 ரூபாய்க்கு விற்றா அது சட்டப்படி கரெக்டா? தப்பு தானே? அப்போ ஒரு பொருளுக்கு என்ன நிர்ணயம்? அதுக்கு நீ வெளியில் ரோட்டுகளில் போட்டால் ஒரு 10 ரூபா லாபம் வை, ஒரு கொஞ்சம் ஏசி ரூமில் அந்த மாதிரி வச்சா 20 ரூபா 20 ரூபா லாபம் வை. தேட்டரா மாலா ஒரு 30% வை, 20% 30, அதான் 30ங்கிற 300 ரூபாய்க்கு எங்கே இருக்குது? இதனால பயம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஆராயணும் நம்ம. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சும்மா சும்மா தேட்டருக்கு வர மாட்டேங்கிறான்னா நம்ம வர வச்சு அவனை போட்டு கொண்டு வரோம். அவனை போட்டு எதை எடுத்தாலும் அவன்ட்டு வந்து கொள்ளை அடிக்கிறோம். கார் பார்க்கிங் கொள்ளை, கேன்டீனில் ஏதாவது கொள்ளை. இன்றைக்கி இவங்களாம் பேசும்போது அப்போ வாகை குடிசர் அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிட்டோம்ல, சின்ன பிள்ளை குடிசர். ஏன் இன்னைக்கு வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து வருத்தத்தோட பேசுகிறாருன்னா இதெல்லாம் நம்ம வந்து தியேட்டருக்காரங்களை குறை சொல்கிறதும் தப்பு, மக்களை குறை சொல்கிறதும் தப்பு. தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியலை நம்மளால். அதை ஆராய்ச்சி பண்ண மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கான ஆராய்ச்சியை இது பண்ணணும். இது நான் இடையில கேள்விப்பட்டதான். பிடிச்சிருந்து நீங்கள் 50 டிக்கெட்டு 5 நாளைக்குள்ளே அனுப்புங்கன்னா எப்படி அனுப்புவோம்? இதெல்லாம் ரொம்ப வேதனை கேட்கும்போது. நம்ம கண்ணீரா வந்து மலேசியா எந்த படத்தை அவர் எடுத்து இங்கே கொண்டு வந்திருக்கிறார். ஒன்று நல்லபடியாக ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆகி நல்லபடியாக லாபம் அடைஞ்சிரும். அதுக்கான உத்தரா ப்ரொடக்ஷன் வந்து அதில் வாங்கியிருக்கு. அவங்க வந்து அவங்க அணுவும் இருக்காங்க. இப்போ இவங்களாம் அணுவும் இருக்காங்க சார். சில இதில் அணுவும் உள்ளவங்க வாங்கி பண்ணும்போது அவங்க நேருக்கு தெரியும் எங்கே தேட்டர் பிடிக்கிறது, யார் மூலியமாக தேட்டர் பிடிக்கிறது தெரியும். சிலருக்கு எதுவுமே தெரியாமல் மாட்டிக்கிறாங்க. கொஞ்சம் சினிமாவை காப்பாற்றணும்னா மக்கள் உள்ளே வர்றதுக்கான நம்ம முயற்சியை பண்ணுவோம். அதுக்கான நம்ம தயாரிப்பாளர்கள் வந்து அதுக்காக யோசிக்கணும், அதுக்காக சிந்திக்கணும் என்ன பண்ணலான்ட்டு. அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது, அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது. டிக்கெட் ரேட்டும் சரி, எது எதாக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுற பொறுப்பு அரசாங்கம். ஏதாவது சரியாக அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் தான் மக்களும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வருவாங்க.